Hello guys, welcome back to Vanitha's Food World. இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ண போகிற ரெசிபி பூண்டு மிளகு ரசம். இந்த ரசம் உடம்புக்கு ரொம்பவுமே ஹெல்த்தியான ரசம். கோல்டு இருக்க சமயத்தில் இந்த ரசம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப இதமாக இருக்கும், ரொம்ப சுவையாகவும் இருக்கும். இது எப்படி பண்ணலான்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இதுக்கு மிக்சர் ஜாரில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு. இது ஃபஸ்ட் கொஞ்சம் தொர தொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு அரைச்சிட்டு பதினஞ்சு பல்லு பூண்டை வந்து தோல் நீக்காமல் சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் எலுமிச்சம்பழ சைஸ் அளவுக்கு புளியை ஒரு டம்ளர் தண்ணியில் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சு அதை நல்லா கரைச்சி திப்பிகள் எதுவும் இல்லாமல் வடிகட்டி எடுத்துக்கோங்க. இந்த புளிச்சாறு கூட ரெண்டு தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கையாலேயே வந்து நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இப்படி கையால் நம்ம மசிச்சு விடும்போது ரசத்தில் வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரசத்தை நான் வந்து மண் சட்டியில் வைக்க போகிறேன். இப்படி வச்சா உடம்புக்கும் ரொம்ப நல்லது, டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். சட்டியில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் சேர்த்துக்கோங்க. உளுத்தம்பருப்பு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தா போதும். மூணு வரமிளகாய், ரெண்டு கொத்து கருவேப்பிலை. வரமிளகாயை கிள்ளி சேர்த்துக்கோங்க. வரமிளகாயும் கருவேப்பிலையும் நல்லா எண்ணெயில் வதங்கி வரணும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல சீரகம், மிளகு, பூண்டு, அதை இதோட சேர்த்துட்டு அதை ஒரு முப்பது செகண்ட்க்கு நல்லா எண்ணெயிலேயே வதக்கிக்கோங்க. இப்போ இது கூட அரை டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா எண்ணெயிலேயே வந்து வதக்கிக்கோங்க. இது வதக்கும் போதே பார்த்தீங்கன்னா வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருந்தோம்ல தக்காளியும் புளி கரைசலும், அதையும் இதோட சேர்த்துக்கிட்டு கூடவே ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம எடுத்த சீரகத்துக்கும் மிளகுக்கும் ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி கரெக்டாக இருக்கும். இப்போ இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு ரசத்தை கொதிக்க விடக்கூடாது. ரசம் நல்லா நுரகட்டி வரணும். இந்த மாதிரி நுரகட்டி வரும்போது இது கூட ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சை வந்து தோல் சீவிட்டு தட்டி சேர்த்துக்கோங்க. இஞ்சி சேர்க்கும் போது வாசனையும் சூப்பராக இருக்கும், ஜீரண சக்தியும் நல்லா அதிகரிக்கும். அரை கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியை சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வையும் ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க. நல்லா கிளறி விட்டுட்டு தட்டை போட்டு மூடிட்டிங்கன்னா கம கமன்னு ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை நிச்சயமாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.